முஹாஜிரீன்கள் மக்காவை விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்த சஹாபா பெருமக்களுடைய உதாரணத்தை சொல்லும் பொழுது, அந்த முஹாஜிர் சஹாபாக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டி தன்னுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய இஸ்லாத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய சொந்த ஊரையும் அந்த ஊரில் இருந்த அவர்களுடைய வீடு, பொருளாதாரம், வியாபாரம் அனைத்தையும் விட்டுவிட்டு மதீனாவுக்கு சென்று விட்டார்கள். மதீனாவுக்கு போகும் பொழுது கையில் ஒரு காசு கிடையாது, ஒரு பொருளும் கிடையாது. மதீனா போன பிறகு வாழ்வாதாரம் என்ன ஆகும், எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுக்காக அனைத்தையும் விட்டுவிட்டு கிளம்பி விட்டார்கள். அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து. எனவே அல்லாஹ்வுக்காக அவர்கள் தன்னுடைய பொருளாதாரங்களை எல்லாம் விட்டு மதீனா சென்றார்கள். அல்லாஹ் என்ன செய்தான்? அதை விட சிறந்த பொருளாதாரத்தை சில வருடங்கள் நேரமானது தாமதம், ஆனால் அதுவரை சஹாபா பெருமக்கள் பொறுத்திருந்தார்கள். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விட சிறந்த பொருளாதாரத்தையே கொடுத்தான் சஹாபா பெருமக்களுக்கு. சொல்ல போனால் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான் சஹாபா பெருமக்களுக்கு. இப்படி அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை விட்டால் உலக லாபத்தை, அது போன்ற உலக லாபத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விடுவான்.